Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு வீரரை அணியில் எடுக்காமல் வீட்டுக்கு அனுப்பின கவுதம் கம்பீர் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்திய ஆஸ்திரேலியா அணிக்கு இடையான பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி வந்து நடக்க போகுது. இது வந்து நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் டெஸ்ட் வந்து தொடங்குது. மொத்தம் அஞ்சு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடுறதுக்கு முன்னாடியே வந்து ஆஸ்திரேலியா ஏ அணியோட இந்திய ஏ அணி மோதிச்சு. அதில் தமிழக வீரரான சாய் சுதர்சன் நல்லாவே வந்து பர்ஃபார்ம் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் பயிற்சி ஆட்டத்துலேயும் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். ஸோ ஆஸ்திரேலியா மண்ணில் முதலாக வந்து அவர் ஒரு சதம் கூட விளாசியிருந்தார். இப்போது இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா சுப்மன் கில் ஆகட்டும் ரோஹித் சர்மாவாகட்டும் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் இருக்க மாட்டாங்க அப்படின்னு தெரியுது. ஸோ இதனால் நமக்கு ஓப்பனிங்கில் ஒரு ஆள் வந்து குறையுது. அதே மாதிரி ஒன் டவுனுக்குமே வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்த நிலையில் நல்ல ஃபார்மில் இருக்கிற சாய் சுதர்சனை எடுத்திருக்கலாம். ஆனால் அவரை எடுக்காமல் துருவ் ஜுரேலா வந்து எடுத்திருக்காரு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பின்னடைவாக தான் வந்து பார்க்கப்படுது. ஏன்னா வந்து ஆஸ்திரேலியாவில் ஆல்ரெடி வந்து அந்த இடத்துல வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு பையனை வந்து இப்போது ஃபார்மில் இருக்கிற பையனை இப்போ வீட்டுக்கு அனுப்பியிருக்காரு கவுதம் கம்பீர். சாய் சுதர்சன் இதுக்கு முன்னாடியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ் அண்டு ஃபார்மை வந்து நிரூபிச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ipl ல இறுதிப் போட்டியில் வந்து சிஎஸ்கேக்கு எதிராக வந்து அவர் நாற்பத்தேழு பாலில் தொண்ணூத்தாறு ரன் அடித்தார். அதுதான் வந்து அவங்களோட வெற்றிக்கே வந்து காரணமாக இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணுற ஒருத்தரை வந்து ஏன் வந்து வீட்டுக்கு அனுப்புனாங்க அப்படின்னு தெரியல. அதே மாதிரி தென்னாப்பிரிக்காவில் நடந்த ஒன் டேயில் வந்து மூணு போட்டியில் விளையாடி நூற்றி இருபத்தேழு எடுத்தார். அதாவது ஆவரேஜ் அறுபத்தி மூணு வச்சுருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிராக நூற்றி மூணு ரன் வந்து சதம் அடிச்சிருந்தார். இப்படி வந்து எனர்ஜியாக இருக்கிற ஒருத்தரை வந்து ஏன் வந்து வீட்டுக்கு அனுப்புனாங்க அப்படிங்கிறது தான் தெரியாமல் இருக்குது. ஸோ இவர் வந்து தமிழ்நாடு பிளேயர் அப்படிங்கிறதுனால கவுதம் கம்பீர் வெளியே அனுப்புனாரா அப்படிங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.